அது பழைய ஏற்பாட்டில் மூன்று பேர் மேலதான் இருந்தது. யார் மேல இருந்தது என்று சொன்னால், தீர்க்கதரிசிகள் மேல் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார், ராஜாவின் மேல் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார், அங்க இருக்க ஆசாரியன் மேல் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். இந்த மூன்று பேரை கொண்டுதான் தேவன் பழைய ஏற்பாட்டு சபையை நடத்தினார். ஒரு காலமும் தேவன் தன்னுடைய சபையை ஒரு மனிதனை கொண்டு நடத்தினதே கிடையாது. நீங்க நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். சபை ஒரு காலமும் ஒரு மனிதனுடைய ஆளுகையின் கீழே போகவே கூடாது. பரிசுத்த ஆவியானவர் சபையை நடத்துவாரா இருந்தால், தேவன் சபையை நடத்துவாரா இருந்தால், அது எப்பொழுதுமே ஒன்றுக்கு மேற்பட்ட தலைமைகள் அங்கிருக்கும். குறைந்தபட்சம் மூன்று தலைமை. பழைய ஏற்பாட்டிலே மூன்று பேர்களை வைத்திருந்தார். ராஜாவை வைத்திருந்தார். ராஜாவை ஆண்டவர் ஆக்சுவலா கொடுக்கல, ராஜாவை கேட்டு வாங்கினது இஸ்ரவேல் ஜனங்கள். நியாயாதிபதிகளை ஆண்டவர் வைத்திருந்தார். நியாயாதிபதிகள், தீர்க்கதரிசிகள், ஆசாரியர். ஆசாரியனுடைய வேலை என்னவென்று சொன்னால், தேவனுடைய பிரமாணங்களை ஜனங்களுக்கு போதிக்க வேண்டியவன். தேவனு மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையிலே அன்றைக்கு அந்த மத்தியஸ்தன் தேவைப்பட்டான். ஏனென்றால் தேவன் ஜனத்தோடு நேரடியாய் பேச முடியவில்லை. ஆகையினாலே அவன் வந்து என்ன செய்வான்? தேவனுடைய வார்த்தைகளை எடுத்து சொல்லுவான். அவர்கள் கொண்டு வருகிற பலி பொருள்களை வாங்கி பலியிடுவான். ஆண்டவரிடத்தில் இவர்களுக்காக வேண்டுதல் பண்ணுவான். இவர்களை ஆசீர்வதிப்பான். அவன் சொல்லுகிறதுபடி ஆண்டவர் அங்கே காரியங்களை செய்வார். இது ஆசாரியனுடைய வேலை. ராஜாவுடைய வேலை தேவனுடைய பிரமாணங்களின்படி ஜனங்கள் நடக்கிறார்களா, நடக்காவிட்டால் அவங்களுக்கு தேவையான தண்டனைகளை கொடுப்பது, அவர்களை சீர்படுத்துகிறது, அந்த ஜனங்களை பாதுகாக்கிறது, அவங்களுக்கு தேவையானவைகளை கொடுப்பது, எதிரிகளிடத்திலிருந்து அவர்களை பாதுகாப்பது. இது நியாயாதிபதிகளுடைய வேலை. தீர்க்கதரிசியுடைய வேலை என்னவென்று சொன்னால், எழுதப்பட்ட பிரமாணங்களுக்கு உட்பட்டு இல்லாதபடிக்கு தேசத்தில் ஏதாவது ஒரு காரியம் நடக்கிறது என்று சொன்னால் அது ஏன் நடக்கிறது, என்ன தப்பு நடந்தது என்பதை ஆவியானவர் தீர்க்கதரிசியிடத்திலே தான் சொல்லுவார். தீர்க்கதரிசிகள் வந்து அதை ராஜாவுக்கு சொல்லுவார்கள், ஆசாரியனுக்கு சொல்லுவார்கள். இதுல சில வேளைகள்ல ராஜா வழி தப்பி போவான், அப்ப ஆசாரியன் அவனை சீர்படுத்துவான். சில சமயத்துல ஆசாரியன் சீர்கெட்டு போவான், ராஜா அவனை சீர்படுத்துவான். சில சமயத்துல ராஜாவும் ஆசாரியனும் சீர்கெட்டு போவார்கள், தீர்க்கதரிசி வந்து அவர்களை சீர்படுத்துவான். இப்படி தேவன் அவர்களையும் சரிப்படுத்துவதற்காக தான் ஒன்றுக்கொன்று மூன்று பேரை வைத்திருந்தார். Any church should be ruled by minimum three people. எந்த தேவனுடைய ஜனமும் ஆளுகை செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால், நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னால், குறைந்தபட்சம் மூன்று தலைமைத்துவம் இருந்தே ஆக வேண்டும்.
ஒரு தலைமைத்துவம் எளிதாக பிசாசு அவனை வஞ்சித்தால் முழு சபையும் முழு தேசமும் நாசமாய் போய்விடும். நம்முடைய தேசத்துல தேர்தல் அதிகாரின்னு ஒருத்தர் தான் இருந்தார் ஒரு காலத்துல. அப்போ சேஷன் சேஷன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார், நம்ம கேரளாக்காரர். அவர் வருகிற வரைக்கும் தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரி கூட அரசாங்கத்துக்கு சொல்றதான் கேட்டு பயந்துட்டு இருப்பார். அவர் வந்து அவருக்கு இருக்கிற அதிகாரத்தை எல்லாத்தையும் கரெக்டாக படித்தார். படித்து பார்த்த உடனே அவர் செம்மையா ஆட ஆரம்பிச்சிட்டார். எலெக்ஷன் வந்தாச்சுன்னா அவர் அவருக்கு ஆட்டத்துக்கு அரசாங்கம் எல்லாமே நடுக்க நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. முழு அதிகாரமும் அவரிடத்துல போகும், தேர்தல் அதிகாரத்தில் போகும். அதை புரிந்து கொண்டார் அவர். அவர் செய்தார். கடைசியில் இவரை எப்படி அடக்குறது அப்படின்னு தெரியல அரசாங்கத்துக்கு. அதனால் கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா கூட ரெண்டு தேர்தல் அதிகாரியை நியமிச்சாங்க. அதுக்கு பின்னாடி தான் நமக்கு வந்து மூன்று தேர்தல் அதிகாரிகள் சேர்ந்து தான் தீர்மானம் எடுக்கணும் அப்படின்னு நம்ம அரசியல் சட்டத்தை மாற்றி அமைத்தார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அரசாங்கத்துக்கு நிலவரமே அப்படி இல்லை. இன்னைக்கு சபைகள் எல்லாம் சீர்கெட்டு நாசமாய் போறதுக்கு காரணம் அன்கொஸ்டினபிள் அதாரிட்டி. கேள்வி கேட்க முடியாத அதிகாரம் எங்கே இருக்கிறதோ அங்கே அழிவு இருக்கிறது, அங்கே அழிவு இருக்கிறது. எந்த ஒரு மனிதனாலும் எந்த கேள்வி கேட்டால் அவன் பதில் சொல்லியாக வேண்டும். கடந்த நாட்களில் இயேசுவாவின் புஸ்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கும் போது இயேசுவா தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எல்லா யுத்தங்களையும் நடப்பித்து அவன் தேசங்களை பிடித்தவன். அவங்க தேசத்தை பங்கிட்டு ஒவ்வொரு கோத்திரத்தை கொடுக்க வேண்டும். இதெல்லாம் ஆண்டவரே சொல்கிறார். எந்தெந்த இடத்தை எந்தெந்த இடம் அந்த எல்லையை சொல்கிறாரு. அதுக்கு பிறகு எந்தெந்த பட்டணங்களை கொடுக்கணும்னு உள்ளதை சீட்டு போட்டு பிரித்து கொடுக்குறாங்க. அங்கு யோசுவா மட்டும் அங்கே உட்கார்ந்து செய்யல. யோசுவா, ஆசாரியன், ஜனத்தின் கோத்திர பிதாக்களுடைய தலைவர்கள், மூப்பர்கள், இந்த மூன்று பேரும் சேர்ந்துதான் அந்த தேசத்தையே அங்க பங்கிடுகிறார்கள். அங்கு யாருக்கு என்ன சீட்டு விழுகிறதோ அவங்க கம்முன்னு வாயை மூடிட்டு வாங்கிட்டு போறாங்க. என்ன கேட்கறது இல்லை, எதுவும் எதிர்த்து பேசுவதில்லை. ஒழுங்கு கிரமமாக தேவனுடைய சபைகள் ஆளப்பட வேண்டும். இன்றைக்கு சபையில ஒருத்துவ தலைமை எங்கிருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியல. வேதத்தில் இல்லாத தலைமை. ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிங்க.
தேவனானவர்
ஆ தேவனானவர் சபையிலே முதலாவது அப்போஸ்தலரையும், இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும், மூன்றாவது போதகர்களையும், பின்பு அற்புதங்களையும், பின்பு குணமாக்கு வரங்களையும், ஊழியங்களையும், ஆளுகைகளையும், பலவிதமான பாஷைகளையும் ஏற்படுத்தினார்.
சபையிலே முதலாவது அப்போஸ்தலரையும், இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும், மூன்றாவது போதகர்களையும், பின்பு அற்புதங்களையும், பின்பு குணமாக்கும் வரங்களையும், ஊழியங்களையும், ஆளுகைகளையும், பலவிதமான பாஷைகளையும் ஏற்படுத்தினார்.
There is eight offices in a church. If, a, if one congregation is to be called as the church of God, it's a body of Christ, it should have more than three offices minimum. ஒரு சபையில தேவனுடைய ஆளுகை, அது கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை என்று அழைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் மூன்று பேர் அங்கு இருக்க வேண்டும். மூன்று பேர் ஏகமனதாய் முடிவெடுத்துதான் காரியங்களை செய்ய வேண்டும். ஒரு காலம் அது ஒரு மனிதனுடைய அதிகாரத்தின் கீழே போகக்கூடாது. அது துஷ்பிரயோகமாகிறது. அது அந்த மனிதனை சாத்தான் ஏமாற்றினால் போதும், முழு சபையும் கெட்டு சீரழிந்து விடும், முழு ஸ்தாபனமும் கெட்டு அழிந்து விடும், முழு நிறுவனமும் அழிந்து விடும். ஆனால் மூன்று மனிதர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் எவன் வஞ்சிக்கப்பட்டானோ, எவன் பிசாசினால் ஏமாற்றப்பட்டானோ அவனுக்கு காதை முறுக்கி தூக்கி வெளியில போட்டுட்டு அந்த நிறுவனத்தை காப்பாற்ற முடியும், சபையை காப்பாற்ற முடியும், அந்த இயக்கத்தை காப்பாற்ற முடியும். ஆகையினாலே ஒரு மனிதன் ஆளுகை வெரி வெரி டேஞ்சரஸ். ஆண்டவர் மனிதர்களை ஆளுவார் என்று சொன்னால் அவர் மனிதர்கள் குறைந்தபட்சம் மூணு வரை கொண்டுதான் அவர் ஒரு நிறுவனத்தை, ஒரு நிர்வாகத்தை அவர் நடத்துவார். There is everything in the Bible. Bible has a, is a great treasure. இதுல every administration is there. ஒரு குடும்பம் எப்படி நடக்கணும், ஒரு சபை எப்படி நடக்கணும், ஒரு நிறுவனம் எப்படி நடக்கணும், ஒரு தேசம் எப்படி நடக்கணும், எல்லாவற்றுக்கும் எல்லாவற்றையும் உள்ளடக்கியது வேதம்.